சேரன்மாதேவி பக்தவச்சல பெருமாள். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு முன்னாடியே சாப்பாடு வந்துருச்சு. யார்கிட்ட சொல்லியிருக்கோம்? அருண்குமார் ஐயா கிட்ட இல்லை. இங்கே பாருங்க திரும்பி அப்படியே கொஞ்சம். அதனால எங்களுக்கு முன்னாடியே சாப்பாடு வந்துருச்சு. நாங்கள் இப்போ ரெண்டாவது கோவிலாக சேரன்மாதேவியில் பக்தவச்சல பெருமாள். இந்த கோவிலுக்கு ஒரு 3-4 தான் வந்துட்டேன். அண்ணா சொல்லி தான். நான் வந்தது இல்லாமல் என் அப்பாவையும் கூப்பிட்டு வந்தேன். ரொம்ப அருமையான கோவில். அதாவது நமக்கு நம்ம தெரிஞ்சு செஞ்ச பாவம் புண்ணியம் பித்திருக்கள் இது நம்மளை தொடர்ந்தாலும் இந்த மண்ணை, அதாவது இந்த கோவில் வந்து நம்ம சாமியை வழிபட்டுட்டு போயிட்டாலே எல்லாமே இதாயிடும். ஒரு டைம் அண்ணா மீட்டிங்கில் சொல்லி கோவிந்த அண்ணா மூலமாக ஃபஸ்ட் டைம் வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் தொடர்ந்து வந்துட்டு வந்தோம். ரொம்ப அருமையான கோவில். இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப 1 இயர் இருக்கும் வந்துட்டு போய். அது அண்ணா சொல்லி வந்து அது 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இப்போ திரும்ப 1 இயருக்கு அப்புறம். பாருங்க எவ்வளோ பெரிய மரம். வெயில் ஆயிடுச்சு. மணி 9:30 தான், ஆனால் வெயில். தாமிரபரணி ஆறு. சாமியை பார்த்துட்டு சுத்த வேண்டியதுன்னு அதுக்கு முன்னாடியே சுத்த வந்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் இங்க தான் பார்க்கணும் போனோம்.
ஓ, பிள்ளையார பார்த்துட்டு போலானா?
இது பேரு ஆலமரத்தடி விநாயகர்னு நினைக்கிறேன்.
ஆ ம். இல்லை, இதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க.
அப்படிங்களா?
பழைய வீடியோ ஒன்று இருக்கு, கோவிந்தன் சொல்லி போட்டிருக்கேன்.
ஆ. ஆ.
அருண்குமார் ஐயிட்ட கேட்டால் சொல்லுவாங்க.
ஆமாமா.
ம். நீங்க வந்தீங்களா? உங்க அக்கா வந்தாங்களா? இங்க வந்து பாட்டு பாடிட்டு போனது கோவிந்தண்ணா கூட வந்து.
தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆ, நான் தான் அக்கா.
நீங்க தான் அக்காவா? ஏன்னா நாங்க கோவிந்தண்ணா கூட வந்தப்ப அவங்களும் வந்தாங்க.
ஆமா ஆமா.
அப்பதான் ராஜாராம அண்ணனை தெரியும்.
இந்த இந்த இதுல வீடியோ வந்ததை நான் பார்த்தேன்.
இதுல வீடியோ பாட்டு பாடிக்கிட்டே போவோம்.
ஆ, அதான் அதான்.
இருங்க, யாரு இவங்கன்னு பாத்துக்கோங்க. பேக் வீடியோ. பட்டுக்கோட்டை ராஜாராம் அண்ணானோட அக்காவா நீங்க?
அக்கா அக்கா.
வசந்தி. அன்னைக்கு வந்தது தங்கச்சி, உங்களோட தங்கச்சி.
தங்கச்சி புவனாலட்சுமி அவ.
புறா நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ.
அது அழகா கீழே கிடக்கு. பக்தவச்சல பெருமாள்.
உள்ள காலத்துல செய்ய கூட முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது.
இந்த பிக்சப்பில் இப்போ என்னதான் சிமெண்ட் போட்டு வைக்கிறானுங்க, அதுவே கிராக் விட்டு போகுது.
நினைச்சு கூட.
இப்போ எப்படி வச்சானுங்க இது யாருன்னு.
ஆமாம், இது எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, இந்த கல் இங்கே இருக்குல்ல, இந்த கல் இங்கே இருக்குது.
ம் ம்
இதே மாதிரி கல் ஒன்று உள் சைடில் இருக்கும்.
ம்.
ஆ
மத்தியில் செங்கல் கட்டும்
இந்த இடத்துல எங்க அப்பாவை போட்டு
ம் ம்
சுண்ணாம்பும் வச்சு அரைச்சி அது கட்டியிருப்பாங்க. இந்த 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 செவரோட அகலம் வந்து கிட்டத்தட்ட
ம் இன்னும் இருக்கிறாரா?
அவ்வளோதான்.
சரி, அம்மாவுக்கு முதல்ல சாப்பாடு ஏற்பாடு பண்ணுங்க.
பெருமாள் ஆமாம், பெருமாள் நின்றுக்கிட்டு இருக்கிறார், அவ்வளோதான்.
பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
அவர் எதுக்காக நின்று
அதுல எவ்வளோ அர்த்தம் இருக்கு.
உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லிட்டு போறாங்கப்பா.
பெருமாள் நின்றுக்கிட்டு இருக்கிறார், அவ்வளோதான்.
ஆமா.
எல்லாம் உள்ள வரணும். நீங்கள் அங்கே போயிட்டீங்க.
கருடன் கருடன்.
ஆ
70,000 வருஷம் ஆன ஸ்தலம். 108 திவ்ய ஸ்தலங்களில் 17வது ஸ்தலம். அந்த 108லேயும் 68 பாவங்கள் நிறைஞ்சதுன்றார். ஸ்ரீரங்கம் உள்பட 40 தான் சொர்க்க பூமின்றார். 40லையும் 17ல உட்காந்துருக்கார் நாதாம்புஜ சேத்திரத்தோட. இது காசி ராமேஸ்வரம் காலாஸ்திரி விட பல பங்கு உயர்வான ஸ்தலம். ஏன் அதை சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 3 பிதிர்தோஷம் மட்டும் எடுக்கிறது இவர் ஒருத்தந்தான் இந்தியாலேயே. முன்னோர் சாபம், பிதிர்தோஷம், குடும்பத்தில் குருமரணம், ராகு கேது மாந்தி செவ்வாய் மொத்தத்தை எடுக்கக்கூடிய ஸ்தலம் இந்தியாவிலே ஒரு ஒருத்தர் தான் இருக்கார். அதனால இது அதை விட புண்ணிய சேத்திரம்ன்றா. காசி ராமேஸ்வரம் காலாஸ்திரி மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தலம். இங்கே வந்தால் மறுபிறவிங்கிறது கிடையாது. நாளைக்கு கல்கி அவதாரம் எடுத்து உலகத்தையே அழிக்கக்கூடியவராக வருதான். உள்ளே நிற்கிறவர் அன்னதான பிரபு. அதிக அன்னதானத்தை கொட்டி கொடுத்தார். பல லட்சம் குடும்பங்களை வாழ வச்சிருக்கார். சுவாமி சுயம்பு அந்த நதியில மார்கழி மாதம் வர மகா வியாதிபாத நாளில் பிரம்மாவும் வியாசரும் அங்கே தவத்தில் இருக்கும்போது மனுஷனா நம்ம வந்து இந்த மாதிரி பாவத்தை பண்ணிட்டு என்னுடைய பாவத்தை ஏற்றுக்கோன்னு அங்கே நின்று பக்தர்கள் கதறும் போது அவரே இறங்கி வந்து அந்த இடத்துல தாமரை வடிவில் வந்து நின்று காட்சி கொடுத்து பிரம்மாட்டி வியாசர்ட்டி முறையிட்டு நான் அந்த இடத்துல உட்கார போகிறேன், மனுஷனாக பிறக்கிற எல்லாருடைய பாவத்தையும் எடுத்துக்க போகிறேன், எந்த குடும்பத்தில் ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கோ அதையும் தன் பாதத்துக்கு எடுத்து அந்த குடும்பத்தை நல்வழிப்படுத்துறேன்னு அவராக வந்து விரும்பி அந்த இடத்துல நின்று மறைஞ்ச ஸ்தலம். அந்த இடத்துல விஸ்வகர்மா வச்சு பிரம்மாவும் வியாசரும் உருவாக்கின ஸ்தலம் தான் ஈரடுக்கு கோவில். கீழேயும் இதே மாதிரி கோவில் இருக்கு. அதுக்கு நேர் கீழே நரசிம்மர் இருக்கார். ஈரடுக்கு கோவில் 4
பசித்தவர்க்கு உணவளிக்க அமுது கொணர்கிறான். காப்பதற்கு கையில் ஏந்தும் சங்கு சக்கரம் அவன் கழல்களுக்கு விளக்கந்தான்.
துணி யாரும் அங்கே போட்டிருக்கீங்களே, என்ன தலையில் வைக்காதீங்க தீர்த்தம் யாருன்னா. பெருமாள் என்னன்னா அந்த துணி யார் விடுறாங்களோ அது என் மேலே போடுறதுக்கு சமன்றார் அவர். வரல.
இருந்த மார்பும் நெஞ்சம் மறக்குமோ? வீரன் வடிவும் மீசை அழகும் வெற்றி ரகசியம். அவன் பாரத போர் நடத்தி வைத்த யுக்தி அதிசயம், அது முக்தி ரகசியம். கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். அல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்ளன் சிரிக்கிறான். திருவல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்ளன் சிரிக்கிறான். அன்பு கொண்டு வருபவர்க்கு ஒன்று உரைக்கிறான். சொல்லும் மந்திரம் எட்டெழுத்தில் சொர்க்கம் தோன்றுதே. சொல்ல சொல்ல ஐயன் மேனி வானில் நீண்டதே, விஸ்வரூபம் தோன்றுதே. கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். வள்ளல் வருகிறான், அன்பு வள்ளல் வருகிறான், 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 வருகிறான்.
ஆ பாருங்க, கோவிலை சுற்றி உள்ள வேலைப்பாடுகள் அங்கே. அது கீழே எவ்வளோ.
இந்த கேப் இருக்கு பாரு யாழையில்.
ஆ
அங்கே நல்லா அந்த இடத்துல கீழே
யாழியா? இந்தாங்க, நீங்களே எடுங்க.
இதோ இருக்கு.
இந்த.
இல்லை நீங்கள் எடுங்க எடுங்க.
ஓ, இதுவா?
ஆமாம், இந்த கேப் அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே இருக்காது.
ஆ
எல்லாம் ரொம்ப நுட்பமாக பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டியா எவ்வளோ அழகா.
அதே மாதிரி உள்ள அந்த வர்க்கம் அதை பாருங்க.
ஆ அது உள்ளுக்குள்ள.
இதெல்லாம் மரத்தில் தான் இருக்கும் கேரளாவில்.
ஆ ஆ அதான் நம்ம ஊர் கோவிலுங்க பழைய.
பாறையில் எவ்வளோ அழகாக போட்டுருக்காங்க. அதில் துவாரம் இருக்கு பாருங்க.
ம் நம்ம ஊர் கோவில் பழைய கோவிலுக்கெல்லாம் போக சொல்லுது அதானே. இங்க பாரு.
கல்லு தானே இது?
ஆ
ஆமாம், பாறையிலே எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்களா.
வளங்கல்லு.
இது நம்ம இதுலயே
நிச்சயமா மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கோம். அதனால தான் நம்ம வந்திருக்கோம்.
நான் உன் டேடி பேரை சொல்லலைன்னா நீ வந்திருப்பியா? உன் டேடி போக சொல்லிதான்
டேடி கூட வந்து நைட்டெல்லாம் ஒண்ணா உட்காந்துருந்தோம்.
மேலே தான் வந்தாங்க.
ஸோ அதோட வெளிப்பாடு தான் நான்
அதில்
பார்த்தா.
நினைக்கிறேன்.
எல்லா பக்கமும் வந்தாங்க.
நீ வந்தது. நான்லாம் டேடி சொன்னோன்னு ஃபாலோ பண்ணிடுவேன்.
கேரளாவில் மரத்தில் இருக்கும், ரொம்ப பாறையில்
மகாராஜா கூட போய் டேடி சொன்னோன்னு பார்த்துட்டு வந்தேன் தெரியுமா?
ஏங்க ஏங்க
உண்மையிலே நல்லவர்.
போகலாம் இந்த எல்லாம்
ஏட்டல போய் தான்
இல்ல பெரும்பாலுமே அக்கா, இந்த மாதிரி புண்ணியஸ்தலம், இந்த
அவங்க
ரவுண்டு ஃபுல்லாக
கர்ம கழிய வேண்டிய
எதுவுமே காரணம் இல்லாம சொல்ல மாட்டாரு.
பாண்டியர்
இடம், இதுக்கெல்லாம் எப்படியாவது நான் வந்துடுறேன்.
ஆ
அது பெரிய ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
அதுதான் சொல்ல. ஆ அவங்க எதுவுமே காரணம் இல்லாம சொல்ல மாட்டாரு.
மிராக்கல்.
பாண்டியர்கள் ரவுண்டு ஃபுல்லாக.
இந்த கோயிலுக்கு வந்தா மறு ஜென்மமே கிடையாதாம்.
சொன்னா உடனே கேட்டுக்காங்க.
ஸோ அதுக்காக பெரிய நன்றி பெருமாளுக்கு.
ம்.
இன்னையிலேருந்து இவளோட வாழ்க்கை சுபிட்சமாக போகுது.
நன்றி. நீங்களும்.
கேட்டவர்க்கு கேட்டவரம் வாரி வழங்குகிறார்.
நம்ம குடும்பத்துக்கே இருக்கிற அந்த
அதான் சொல்லுவேன்ல நான் அண்ணா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தப்ப நானும் அந்த ரஞ்சினியும் அண்ணாவை அந்த திருச்சி இதுக்கு போய் பார்த்தோம்.
ஆ. ஆ.
அந்த கோல்டு கொடுக்க போனப்ப அண்ணா அந்த 5 கோவில் போக பக்தவச்சல பெருமாள் கோவில், சேரன் மாதேவி.
மிக அற்புதமான கோவில். இந்த கோவிலுக்கு எல்லாரும் வாங்க. புண்ணியம் பண்ணவங்க மட்டும்தான் அந்த கோவிலுக்கே வர முடியுமா. அவ்வளோ தடைகள் வருமா. அதையும் மீறி ஆனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமா.
எந்த தடையும் கிடையாது. ஏன்னா எங்க ஆசானோட ஆசீர்வாதத்தினால எந்த தடையும் இல்லாம நாங்க வந்துட்டோம்.
ஆ திருச்செந்தூர் முருகர்
பொண்ணுதான் பெக்கல, பொண்ணுதான். வாங்க சாப்பிடலாம். சேரன் மாதேவி பக்தவச்சல பெருமாள். தோ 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 கேசரி கேசரி. பக்தவச்சல.
போலாமா?
போங்க, எல்லாம் இவ்வளவு பேர் இருக்காங்களா, உட்காருங்க.
எல்லா இடத்துலயும் நீங்க தான் முதல்ல பண்ணிட்டே இருக்கிறீங்க.
வடை சட்னி சாம்பார் எல்லாம் தான் வைப்பாங்க.
பசியில வேணும் இங்க மெதுவா பேசுவோம்.
அம்மாவுக்கா? வாங்க வாங்க, இந்தா இங்க வாங்க. தம்பி இதுல வச்சு கொடுங்க மொத.
பசியில இருக்கிறாங்களா கொஞ்சம்.
பொங்கலா ஐயா?
ஏன்னா இது வர முடியாதுல்ல, இட்லி போல இல்ல.
அம்மாவுக்கு கேசரி, பொங்கல், இட்லி இருக்குப்பா.
வந்துருங்க வந்துருங்க.
பொங்கல் கிண்டி விட்டுக்குங்க கொஞ்சம்.
ஒரு இட்லி. ஒரு இட்லி.
சட்னி சாம்பார், வடை வைக்கல.
சார் நான் அப்படியே தூக்கிட்டு வரேன், நீங்க வரீங்களா?
இங்க ஒரு வடை மட்டும் வைங்க. தினேஷ் இந்த பாட்டிக்கு ஒரு வடை மட்டும் வச்சு.
சட்னி போட்டு அதோ முன்னாடி போயிரு. அந்த சட்னி போட்டு வர்றீங்களா? தண்ணி இந்த இருக்குண்ணே. ஆ சரிங்க. காஃபி இருக்கு. ஸ்வீட் பிடிக்காதா?
அப்படியே ரெண்டு பேரும் திரும்பி பார்த்துங்க. நீலகண்டன் சார், தம்பி பேர் மறந்து போச்சு. தெரியும் தெரியும் சார், நான் அவர் சொல்லணும்ட்டு நான் தெரியாதா என்ன?